மனமுறிவு பற்றி, லிவிங் ரிலேஷன்ஷிப் பற்றி, இது எங்கே போய் முடியும் என்பதையும் பற்றி சொன்னார். நான் சொல்கிறது என்னென்னா, இதை பற்றி நம்ம கவலையே பட வேண்டாம். எல்லாத்துக்கும் ஒரு முடிவு உண்டு. லிவிங் ரிலேஷன்ஷிப் இருந்தாலும் கூட அதுக்கும் கொஞ்ச காலத்தில் அதுக்கு ஏதான ஒரு பிளவு வந்துடும். அது தொடர்ந்து நீடிக்காது. ஒன்று கல்யாணங்கிற ஒரு முடிவுக்கு வர வரைக்கும் இருந்துட்டு கட்டாயிடும், அல்லது இடையிலேயே ஏதாவது ஒரு வீழ்ச்சி ஏற்பட்டு விடும், அல்லது மற்ற எல்லா வகையிலும் பொருத்தம் இருக்குமே ஆனால் அது திருமணத்தில் கொண்டு போய் விடும். இவர்கள் லிவிங் டுகெதர் போனதுக்கு உண்டான காரணம் என்ன அப்படி சொன்னால் அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். ஒன்று அல்ல, ரெண்டு அல்ல, சூழ்நிலை இந்த வீட்டிலும் சரி அந்த இடத்துலையும் சரி, அதனால் தாமதம் ஏற்படலாம். அதனால் சரி, இது ஒரு இடம் பிடிக்கிற மாதிரி இந்த இடத்தை விட்டுவிட வேண்டாம், தொடர்ந்து பயணிப்போம். அது கல்யாணம்.